எல்லாருமே வந்து மேக்கப் போடுறது எப்படி, மேக்கப் பண்றது எப்படி, ஹேர் ஸ்டைல் பண்றது எப்படி, இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ நம்ம சொல்லக்கூடிய எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேக்கப் எப்படி ரிமூவ் பண்ணணும், ஹேர் ஸ்டைலுக்கு அப்புறம் நீங்க எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம சொல்ல போறோம். சிம்பிளான மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா, மேக்கப் ரிமூவர்ஸ்ன்னு நிறைய பிராண்ட்ஸ்ல இருக்கு. நீங்க அதை யூஸ் பண்ணி வைப் பண்ணிட்டு வெட் டிஷ்யூ வச்சு நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு அதெல்லாம் வாங்க அவ்வளோத்துக்கு டைம் இல்லை, ஜஸ்ட் நான் டக்குன்னு பண்ணணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சொன்னா இருக்கவே இருக்கு நமக்கு கோகோனட் ஆயில். எனக்கு வாஷ் பண்ண கஷ்டமா இருக்குன்னா இப்பெல்லாம் நிறைய ட்ரை ஷாம்பூஸ் வந்துருச்சு. ஸோ நீங்க ட்ரை ஷாம்பூஸ் யூஸ் பண்ணி நீங்க ஹேர் ஃப்ரிஸி பண்ணிக்கலாம். சிஸ்டம் பாக்குறீங்க, இல்ல ஃபோனே பார்த்துட்டு இருப்பீங்க, டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா, பொட்டேட்டோ ஜூஸை காட்டன்ல டிப் பண்ணி ஐ பேக் போட்டுட்டு நைட்டு தூங்கும் போது வச்சுட்டு படுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஸ்கின் சென்சிட்டிவ் இப்போ நிறைய இருக்கு. ரீசன் வந்து பொல்யூஷன். அதுக்கு பெரிய ஒரு அருமருந்து நமக்கு தெரிஞ்ச எல்லா ரோட்டோரத்துலையும் கிடைக்கக்கூடிய குப்பமேனி. ஒரு பெரிய அருமருந்து நமக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் குப்பமேனி. ஒரு சின்ன பூச்சிக்கடி இருந்தாலும் நீங்க குப்பமேனி உப்பு வச்சு இழைச்சி போட்டுக்கலாம். Rani Online வியூவர்ஸ்க்கு வணக்கம். ஆஹ் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன லுக் பார்த்தோம் அதெல்லாம் முன்ன எபிசோட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லாருமே வந்து மேக்கப் போடுறது எப்படி, மேக்கப் பண்றது எப்படி, ஹேர் ஸ்டைல் பண்றது எப்படி, இதெல்லாமே சொல்லியிருப்பாங்க. பட் இப்ப நம்ம சொல்லக்கூடிய எபிசோடு என்னன்னு பாத்தீங்கன்னா, மேக்கப் எப்படி ரிமூவ் பண்ணணும், ஹேர் ஸ்டைலுக்கு அப்புறம் நீங்க எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இந்த எபிசோட நம்ம பார்க்க போறது அதுதான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் போட்டாச்சு, மேக்கப் ஆர்டிஸ்ட் கிளம்பிடுவாங்க. நீங்க போன உடனே அதை கலைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். சிம்பிளான மெத்தட் வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் ரிமூவர்ஸ்ன்னு நிறைய பிராண்ட்ஸ்ல இருக்கு. நீங்க அதை யூஸ் பண்ணி வைப் பண்ணிட்டு வெட் டிஷ்யூ வச்சு நீங்க ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு அதெல்லாம் வாங்க அவ்வளோத்துக்கு டைம் இல்லை, ஜஸ்ட் நான் டக்குன்னு பண்ணணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சொன்னா இருக்கவே இருக்கு நமக்கு கோகோனட் ஆயில். ஸோ அதை வச்சு லைட்டா மசாஜ் கொடுத்துட்டு மேக்கப் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது முடிச்சதுக்கு அப்புறம் ஆஃப்டர் கேர் என்னன்னா, நம்ம ஆல்ரெடி மார்னிங்ல இருந்து நீங்க மேக்கப்ல இருந்திருப்பீங்க. ஸோ நீங்க இப்ப ரிமூவ் பண்றன்ற பேர்ல அந்த ஸ்கின்னை போட்டு டேமேஜ் பண்ணிருப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு சட்டலா ஒரு பேக் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணலாம்னா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கர்ட் பிளஸ் டர்மரிக் மிக்ஸ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் நீங்க ஆஃப்டர் நீங்க வாஷ் பண்ணிட்டு நீங்க தூங்கிடலாம். இது வந்து ஆயிலி ஸ்கின்னா இருக்கவங்க கர்டை ஸ்லிக் சிப் பண்ணிட்டு முல்தானி மெட்டி ரோஸ் வாட்டர் அப்ளை பண்ணி நீங்க பேக் போட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஏன் வந்து கர்ட் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு, ஆல்ரெடி அவங்களுக்கு பிம்பிள் இருக்கும் ஆயிலி ஸ்கின்னுக்கு. அவங்க போய் கர்ட் யூஸ் பண்ணா என்ன ஆகும்னா திருப்பி அகைன் நிறைய பிம்பிள் வர வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால கர்ட் அவங்கள ஸ்கிப் பண்ணிட்டு rose water plus Multani mitti oily ஸ்கின்னா இருக்கிறவங்களும் நார்மல் டு ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கர்ட் ப்ளஸ் டர்மரிக் யூஸ் பண்ணி நீங்கள் பேக் போட்டுக்கலாம். இது face makeup removal. Second one வந்து ஹேர் ஸ்டைல் ரிமூவ் பண்ணுறது எப்படின்னா, உங்களுக்கு எப்படியும் பேக் கோமிங் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான ப்ராசஸிங்லாம் உங்களுக்கு நிறைய பண்ணியிருப்பாங்க, செட்டிங் ஸ்ப்ரே, ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா தேங்காய் எண்ணெய் வச்சு டேங்கிள்ஸ் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ஆஃப்டர் டே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். எனக்கு வாஷ் பண்ண கஷ்டமா இருக்குன்னா இப்போல்லாம் நிறைய ட்ரை ஷாம்பூஸ் வந்துருச்சு. ஸோ நீங்கள் ட்ரை ஷாம்பூஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் ஃப்ரிஸி பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி இப்போ உங்களுக்கு ஜென்ரலாக கொடுக்கக்கூடிய டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Beauty Tips. பார்லரே என்னால் போக முடியல மேடம், நான் ஒர்க்குக்கு போகிறேன், நான் ஒரு டீச்சர், ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கேன், எனக்கு பண்ணவே டைம் இல்லை அப்படின்றவங்களுக்கு நார்மலாக ஒரு Beauty Tips என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் பார்க்குறீங்க இல்லை ஃபோனே பார்த்துட்டு இருப்பீங்க, டார்க் சர்க்கிள்ஸ் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா பொட்டேட்டோ ஜூஸை காட்டன்ல டிப் பண்ணி ஐ பேக் போட்டுட்டு நைட்டு தூங்கும் போது வச்சுட்டு படுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். தென் பிம்பிள்ஸ்லாம் நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கே இப்போ வந்துடுது. அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, பொல்யூஷன்ஸ். அப்போ அதை போய் அந்த பிள்ளைங்க கிள்ளி பஸ் எல்லாம் செப்பரேட் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நிறைய வரும். ஸோ அந்த பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க, அதை யூஸ் பண்ணாதீங்க, அந்த மாதிரி கில்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலா என்ன பண்ணுங்கன்னா அதை ட்ரை பண்றதுக்கான ப்ராசஸிங்ல ட்ரை பேக்ஸ், இந்த முல்தானி மட்டி பேக்லாம் போட்டீங்கன்னா ஸ்கோர் ட்ரை ஆயிடும். ரொம்ப ஹெவியா இருக்குன்னா கண்டிப்பா நீங்க பார்லர் கூட்டிட்டு போயிட்டு ஆக்னி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதை தாண்டி டேண்ட்ரஃப் இருந்தா உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரும். டேண்ட்ரஃப் எதனால வருதுன்னா ஸ்கால்ப் வந்து இச்சினஸோ இல்லாட்டி டஸ்டாவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் வர வாய்ப்பு இருக்கும். ஆயிலி ஸ்கால்ப் இருக்கிறவங்களுக்கு டேண்ட்ரஃப் இருக்கலாம், ட்ரை ஸ்கால்ப் இருக்கிறவங்களுக்கும் டேண்ட்ரஃப் வரலாம். ஸோ தலை சொரிஞ்சிட்டு நீங்க முகத்துல எங்கேயாச்சும் கை வச்சாலும் உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து டேண்ட்ரஃப் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. டேண்ட்ரஃப் இருந்தா டேண்ட்ரஃபை கிளியர் பண்ணீங்கனாலே eighty five percentage of the pimple வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இப்போ வந்து ஈறு பின் நிறைய இப்போ இருக்க ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை வந்து கேர் பண்ணிக்கிறது, அவங்களுக்கே ஈவன் கேர் பண்ணிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா இப்போ நிறைய கெமிக்கல்லாம் இருக்குன்னு அதை மாதிரிலாம் நீங்க யூஸ் பண்ணாம நார்மலா நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இப்போ அமேசான்ல வந்துருச்சு உங்களுக்கு. எலக்ட்ரானிக் லைஸ் ட்ரீட்மெண்ட் பண்ற சீப்பு அதெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் வச்சு நீங்க வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அதுக்கும் டைம் இல்லைன்ற பட்சத்துக்கு நீங்க பார்லர் கூட்டிட்டு போகலாம். அப்புறம் ஹேர் லென்த்தியா உங்களுக்கு வரணும்னா நீங்க அந்த எண்ணெய் இந்த எண்ணெய்லாம் யூஸ் பண்ணாம நார்மலா தேங்காய் எண்ணெயை வச்சு one and one weekly twice நீங்க வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணி நீங்க நல்லா லைட் மசாஜ் கொடுத்துட்டு நீங்க அவங்களுக்கு விட்டீங்கனாலே அவங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். ஃப்ரூட்ஸ் நல்லா நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுங்க பிள்ளைங்களுக்கு. இப்ப இருக்க பிள்ளைங்க சாப்பிட்றதே கிடையாது. ஸோ இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்றதை விட இந்த ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு நீங்களே வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஃப்ரூட்ஸ் கொடுங்க, ஃப்ரூட் சாலட்ஸ் கொடுங்க. சாப்பிடலையா நீ இதை பண்ணினா நான் உனக்கு இதை பண்ணி தரேன்ற மாதிரி நீங்க டார்கெட் வைங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களை கொஞ்சம் சாப்பிட வைக்கலாம். நிறைய பிள்ளைங்க டேஸ்ட்டை பார்த்து சாப்பிட்றத விட கலர் அட்ராக்ஷன்ஸ்ல தான் சாப்பிடுறாங்க. இப்ப நம்ம அடுத்த Beauty Tips என்னன்னு பாத்தீங்கன்னா டோனர், மிஸ்ட், மாய்ஸ்சரைசர் அப்படி இப்ப நிறைய வேர்ட்ஸ்லாம் நீங்க கேள்விப்படுறீங்க. அப்பெல்லாம் அப்படி எதுவும் கிடையாது. அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க நம்ம தாத்தா காலத்துல, அந்த இதை என்ன பூ, ஆவாரம் பூ இழைச்சி அந்த குளத்துல உட்காந்து தேய்ச்சி குளிச்சுட்டு, இப்ப எல்லாம் அப்ப யூஸ் பண்ண புத்து மண்ணு பேக் தான் இப்ப ரீ ஸ்பா ஸ்பாலெல்லாம் கொண்டு வராங்க. ஸோ நீங்க அதெல்லாம் நீங்க திருப்பி ரீகால் பண்றதெல்லாம் ஓல்டு, அதெல்லாம் என்னடா பைத்தியக்காரன் மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னது எல்லாத்தையும் நமக்கு திருப்பி கொண்டு வராங்க. என்னன்னா இப்ப கார்பரேட் ஆகுது. அதுதான் புத்து மண்ணு குளியல், உங்க பேஸ்ல உப்பு இருக்கா, சார்கோல் ஃபேஸ் வாஷ் இருக்கா, நம்மளோடதான் அவங்க திருப்பி கொண்டு வராங்க. ஸோ நம்மளை முட்டாளாக்கி அவங்க வந்து இப்ப சம்பாதிக்கிற லைனுக்கு வந்துட்டாங்க. ஸோ நம்ம முட்டாளாக ரெடி ஆயிட்டு இருக்கோம் பணம் கொடுத்து வாங்குறதுக்கு. ஸோ இப்போ நீங்க டோனர் அப்படின்னு போனீங்கன்னா என்ன பண்ணலாம்னா, என்னால போய் வாங்க முடியாது, எதுவும் தெரியாது அப்படின்னா எப்படியும் சாமி கும்பிட்றதுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூ வாங்குவீங்க. அதுல ஒரு பன்னீர் ரோஸ் வாங்குவீங்க இல்லையா, அந்த பன்னீர் ரோஸை சுடுதண்ணில போட்டு மூடி வச்சிருங்க நைட்டு. மறுநாள் காத்தால ஃபில்டர் பண்ணீங்கன்னா ரோஸ் வாட்டர் கிடைச்சிரும். அதை ஒரு வாட்டர் பாட்டில ஊற்றி நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் நீங்க அதை யூஸ் பண்ணலாம். காட்டன்ல டிப் பண்ணி வைப் பண்ணியும் எடுத்துக்கலாம், ஸ்ப்ரே மாதிரி பண்ணி மிஸ்டா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க பேக் போடும்போது ரோஸ் வாட்டர் நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன், மில் முல்தானி மெட்டி கூட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கிறது. நீங்க இதையுமே அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடையில கொடுத்து வாங்குறதுக்கு இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். தென் நிறைய வந்து இப்ப இருக்க பொல்யூஷன்ஸ்ல வந்து எல்லாருக்கும் ஹேர் வந்து ரொம்ப ட்ரை ஆயிடுது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா நைட்டு வெந்தயத்தை சோக் பண்ணிட்டு காலையில அந்த வெந்தயத்தை கிரைண்ட் பண்ணும்போது ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு கிரைண்ட் பண்ணி ஒரு ஸ்கோப் வந்து அலோவேரா ஜெல், அலோவேரா ஜெல்னா ஆர்டிஃபிஷியல் ஜெல், ஒரிஜினல் கத்தாழையை ஸ்வைப் பண்ணி அதுல போட்டு அரைச்சி நீங்க பேக் பண்ணி குளிச்சிங்கன்னா உங்களோட ஹேர் வந்து நல்லா மாய்ஸ்சரும் ஸ்ட்ரக்சர்டாகவும் இருக்கும். இதை தாண்டி ஷாம்பூஸ்லாம் நீங்க யூஸ் பண்ணீங்க, சிக்கக்காய் யூஸ் பண்ணலாமான்னு சில பேர் உடனே டிஎம் பண்ணுவீங்க. சிக்கக்காய் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, நீங்க கடையில வாங்கி யூஸ் பண்றதா இருந்தா தயவு செய்து அவாய்ட் பண்ணிட்டு நீங்களே வீட்டுல ஓனா ப்ரிப்பேர் பண்றதா இருந்தா ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்க. ஆன்லைன்ல வருது ஹோம் பேஸ்டு வந்து ஷாம்பு சோப்பு அப்படிலாம், அது மாதிரியும் செக் பண்ணி யூஸ் பண்ணுங்க. அதை மாதிரிலாம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் நார்மலாவே உங்களுக்கு க்ளோ கிடைக்கும். இந்த செம்பருத்தி ஷாம்பு, அந்த சோப் நட் சோப்பு அப்படிலாம் வருது, நீங்க அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கின் சென்சிட்டிவ் இப்ப நிறைய இருக்கு. ரீசன் வந்து பொல்யூஷன். அதுக்கு பெரிய ஒரு அருமருந்து நமக்கு தெரிஞ்ச எல்லா ரோட்டோரத்துலயும் கிடைக்கக்கூடிய குப்பமேனி. குப்பமேனியில நம்ம எல்லாருமே அது வந்து குப்பைமேனி தான் குப்பையில இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை யூஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க. ஒரு பெரிய அருமருந்து நமக்கு கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் குப்பமேனி. ஒரு சின்ன பூச்சிக்கடி இருந்தாலும் நீங்க குப்பைமேனியை உப்பு வச்சு இழைச்சி போட்டுக்கலாம். சிலருக்கு தொண்டை கட்டிக்கும் கோல்டால முருங்கைக்கீரை சாறும் குப்பைமேனி சாறும் இழைச்சி சுண்ணாம்பு தடவி நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் போட்டிருப்போம். அதெல்லாம் இப்ப மறந்துட்ட உடனே மெடிக்கலுக்கு போறோம், ஒரு சிட்ரசின் டேப்லெட் வாங்குறோம், போட்டுக்கிறோம், சளி சரியா போகுதுன்றோம். உடம்பு வலி வந்தா என்ன பண்றோம், அப்பெல்லாம் சுடுதண்ணி வச்சு அழுத்தி ஊத்தி நீலகிரி இலையெல்லாம் அந்த யூக்கலிப்டஸ் இலை கொண்டு வந்து போட்டு வேது பிடிக்க சொல்லுவாங்க. இப்ப அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். போறோம், ஒரு பேராசிட்டமல் டோலார் சிக்ஸ் ஃபிஃப்டி வாங்குறோம், போட்டுக்கிறோம், தூங்கிடுறோம், எல்லாம் முடிஞ்சிருது. ஸோ திருப்பி நீங்க பழைய வாழ்க்கைக்கு திரும்பினீங்கன்னா நல்லா இருக்கும்ன்றது என் ஃபீல். எல்லாமே மருந்து மருந்து மருந்துனா நம்ம பிற்காலத்துல இப்ப வர ஜென்ரேஷன் நம்ம என்ன விட போறோம்னு பார்த்தா வெறும் மாத்திரை மருந்து. பசிக்குதா இந்தா மாத்திரை, தூக்கம் வரலையா இந்தா மாத்திரை, முடி வரலையா இப்ப என்னென்னவோ கம்மிஸ் சொல்றாங்க. உங்களுக்கு நகம் பளபளன்னு வேணுமா கம்மிஸ் சாப்பிடுங்க, முடி நல்லா வளரணுமா கம்மிஸ் சாப்பிடுங்க. ஏன் ஜிங்க் சப்ளிமெண்ட்ரி பொட்டாசியம் கம்மியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு முடி வளராது. அது இருக்கிற கருவேப்பிலை பொடி சாதம் பண்ணி கொடுங்க, கருவேப்பிலையை சாப்பிட வைங்க, ஸோ உங்களுக்கு முடி வளர போகுது. போன் வந்து இல்லைன்னதும் உடனே ஒரு கால்சியம் டேப்லெட் எழுதி கொடுப்பாரு டாக்டர். ஏன் பால் குடிங்க, நைட்ல ஒரு டம்ளர் பால் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு படுங்க. ரத்தம் இல்ல உடனே ஹீமோகுளோபின் உங்களுக்கு ரத்தம் ஏத்தணுன்றாங்க. பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுங்க. வாரத்துல ஒரு நாள் ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சமைச்சு சாப்பிடுங்க. கீரை பொரியலாவோ இல்ல பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ஆஹ் சூப்பு வச்சு சாப்பிடலாம், எவ்வளவோ இருக்கு. நீங்க அதெல்லாம் நம்ம இப்ப ஃபாலோ பண்றதே இல்லை. நிறைய ஓடிட்டு இருக்கிறதுனால என்ன பண்றோம், அதை சமையல்ல கேர் பண்றதே இல்லை. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் என்ன பண்ணாங்க, மருந்துல தான் என்ன பண்ணாங்க, கியூர் பண்ணாங்களா? இல்லையே, சமையல்ல தான் கியூர் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இப்ப ஹேர் டை நிறைய வந்து நிறைய பேர் கேக்குறாங்க, ஹெர்பல் டை வருதா? இப்ப வந்து ப்ரொஃபஷனல், நான் ப்ரொஃபஷனல்ல இருந்துட்டே அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றது வந்து அகெயின்ஸ்டா சில பேர் உடனே டிஎம் பண்ணுவீங்க, நீங்க இப்படியே இருந்துட்டு சொல்லலாமான்னுட்டு. பட் வந்து நான் அகெயின்ஸ்டாலாம் எதுவும் பேசல, முடியாதவங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன், ஓகேங்களா? இப்ப ஒவ்வொரு பார்லரை டிபெண்ட் பண்ணி அவங்களோட ரேட்டிங்ஸ் இருக்கும். அதெல்லாம் போக முடியாதுன்றவங்களுக்கு இருக்கவே இருக்கு நாட்டு மருந்து கடையில இருக்க அவுரி பொடி. ஹேர் கலரிங்க்கா யூஸ் பண்ண போறீங்கன்னா மருதாணியும் அவுரியும் மிக்ஸ் பண்ணி போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் டை கிடைக்கும், ஹெர்பல் ஹேர் டை. ஜென்ஸ் வந்து இந்த மீச தாடிக்கெல்லாம் அப்ளை பண்ணுவீங்க, அவங்களுக்கு வந்து சென்சிட்டிவ் இருக்கிறவங்களுக்கு வெறும் அவுரி பொடி மட்டும் மிக்ஸ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெர்பல் ஹேர் பிளாக் டை உங்களுக்கு கிடைச்சிரும். அப்புறம் இப்ப இந்த ஆக்டிவேட்டட் சார்கோல்னு நிறைய போயிட்டு இருக்கு. அது ஒண்ணுமே இல்லைங்க, தேங்காய் சிரட்டை இருக்குல்ல, அந்த கொட்டாங்குச்சியை பெட்ரோல் எல்லாம் ஊத்தி உடனே எரிய வைக்காதீங்க. நார்மலா அதை எரிய வச்சு அதை அணைஞ்ச உடனே எடுத்து லெமன் ஜூஸ் போட்டு அதை ஒரு நாள் ஓவர் நைட் அந்த தண்ணியில ஊறட்டும். மறுநாள் ட்ரை பண்ணுங்க. மிக்சியில போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் ஆக்டிவேட்டட் சார்கோல். நீங்க உங்களோட பல் தேய்க்கிற பேஸ்ட்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக் போடுறீங்களா, ஜெலட்டின் வாங்குறீங்க, ஜெல்லி வாங்குறீங்களா, குழந்தைக்கு வாங்கி கொடுக்குறீங்களா ஒரு விஷ பொருள் ஜெல்லி, அதுக்கு யூஸ் பண்ற அந்த ஜெலட்டினோட இந்த ஆக்டிவேட்டட் சார்கோலை மிக்ஸ் பண்ணி பேக் போட்டுக்கலாம். பல் தேய்க்கிறதுல வச்சுக்கலாம். ஸோ ஸ்க்ரப் பண்றதுக்கு ரொம்ப போட்டு தேய்க்காம லைட் ஜென்டிலா நீங்க அதை ஸ்க்ரப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரப்பிங்கா இருக்கும். அப்புறத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். நீங்க அந்த தேங்காய் எண்ணெயில என்ன பண்ணலாம், வெட்டி வேர் கிடைக்கும், ஆவாரம் பூ கிடைக்கும், வெந்தயம், கருஞ்சீரகம். ஆஹ் அப்ப காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீங்க ஹேர் கலரிங் வருவாங்க, அவங்களுக்கு வந்து ஹேர் கலரிங் பண்ணீங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சில பேருக்கு ஹேர் கலரிங்கே ஆகாது, என்ன இவங்களுக்கு ஆகலேன்னு ரொம்ப குழப்பமா இருக்கும். அப்ப அவங்களோட வந்து ஃபுட்டு கன்சல்டேஷன் எடுக்கும் போது கேட்போம், இல்ல நீங்க என்ன மாதிரியான ஹேர் ஆயில்ஸ் யூஸ் பண்றீங்க, என்ன எடுக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்களோட ஃபுட்டுலயோ இல்லாட்டி ஹேர் ஆயில்ஸ்லயோ பாத்தீங்கன்னா அந்த கருஞ்சீரகம்னு ஒரு வேர்ட் சொல்லுவாங்க.
அதை நேச்சுரலாவே அவங்களோட ஹேரை பிளாக்கன் பண்ணும். ஸோ அவங்கள இப்போ வந்து அவங்க வந்து ஹைலைட்டிங் பண்ண சொன்னாங்கன்னா அவங்களுக்கு பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட ஹேரை பேசிக்காவே அந்த கார்டெக்ஸ் பகுதியிலேருந்து அதை என்ன பண்ணணும்னா பிளாக்கன்னா வச்சிருக்கும். எந்த கலரிங்குமே அவங்களுக்கு பண்ணவே முடியாது. அவங்க ஹேர் ஜென்ரலாகவே பிளாக்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், கருஞ்சீரகம் அந்த எண்ணெயில போட்டிங்கன்னா உங்களோட ஹேர் வந்து நல்லா பிளாக்கன்னா இருக்கும். பேக் போடுறதுக்கு ஹேர் பேக், ஃபேஸ் பேக் சொல்லிட்டீங்க, ஹேர் பேக் சொல்லுங்க அப்படின்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் வெந்தயம் வெங்காயம் யூஸ் பண்றது டேண்ட்ரஃப்க்கு யூஸ் பண்ணலாம். அதுல கொஞ்சோண்டு வே கருவேப்பிலை சாரி வேப்பிலை கொழுந்து அரைச்சிங்கன்னா டேண்ட்ரஃப் போயிடும். வாஷ் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா பொடுகெல்லாம் இருக்கு மேடம், எனக்கு வந்து இதை வாஷ் பண்ணலாம் டைம் இல்லைன்னா வேப்ப எண்ணெய், கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ரோஸ்மேரி, இந்த நாலு எண்ணெயும் கொஞ்சம் லைட் வார்ம் ஹீட் பண்ணிட்டு ஸ்கேல்ப்ல நல்லா மசாஜ் கொடுத்துட்டு சோக் பண்ணிட்டு நீங்க வாஷ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் வராது. பேன் தொல்லையும் அந்த கசப்பு தன்மைக்கு போயிடும். ஹேர் நல்லா க்ரோத்தா வளரும். நீங்க எண்ணெய் வச்சீங்கனாலே ட்ரை ஆகாது. இப்ப இருக்க பிள்ளைங்க எதுவுமே வருவாங்க, பட்டர்ஃப்ளை கட் பண்ணுங்க, அந்த கட் பண்ணுங்க, நாங்க முடி இருந்தா தானே கட் பண்ண முடியும். ஸோ அதை க்ரோத் பண்ணுங்க. ஸோ லைஸ் ட்ரீட்மெண்ட் நீங்க வீட்லயே பண்ணிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் நீங்க அம்மா அப்பா பெயின் சீப்பு போட்டு அதை வாரினா பெயின் தொல்லைகள் இருக்காது. பேன் ஈரி இல்லைனாலே டேண்ட்ரஃப் வராது பிள்ளைங்களுக்கு. கண்மை, இப்போ இதெல்லாம் சொல்லிட்டோம், கண் ரேஷஸ்லாம் நிறைய வரும். அந்த கண்மையெல்லாம் யூஸ் பண்றாங்க, கீழெல்லாம் ஸ்மர்ஜ் ஆகுது, அதனால கூட சில பேருக்கு வந்து பிளாக் வரும், அண்டர் ஐ டார்க் சர்க்கிள்ஸ் வரும். அவங்க என்ன பண்ணலாம்னா பாதாம் நல்லா இடிச்சிட்டு ஒரு துணியில கட்டிட்டு ஒரு அகல் விளக்கு வச்சு நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயோ இல்லாட்டி நல்லெண்ணெயிலையோ ஆலிவ் எண்ணெயிலையோ அந்த டிப் பண்ணிட்டு ரெண்டு பக்கம் ஒரு கல்லோ ஏதாச்சும் வச்சு மேல ஒரு தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டுனா ஓவர் நைட் அது எரியட்டும். ஸோ அந்த டெபாசிட் எல்லாமே அந்த தட்டில் ஆகும். ஸோ அதை வைப் பண்ணி beeswax, original beeswax use பண்ணாலும் சரிதான், இல்லை ஒரிஜினல் நெய் பசு நெய் கிடைச்சிச்சுன்னா அதுல நீங்க மிக்ஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு பொட்டு வைக்கலாம், கண்மை வைக்கலாம். ஸோ அவங்களுக்கு எந்த கெமிக்கல்ஸும் இல்லாம நீங்க கண்மை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் வந்து பாடி இப்ப நிறைய வந்து ஹீட் ஆயிடுது பிள்ளைங்களுக்கு. பாடி ஹீட் ஆயிடுதுன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா கரும்பு ஜூஸ் கொடுக்கலாம். தென் அதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளான இப்போ கோன் ஒன்று வந்து வந்துருச்சு, அச்செல்லாம் வந்துருச்சு. அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க, மருதாணி தான் வச்சாங்க. அது வந்து சும்மா ஒன்றும் பைத்தியக்காரத்தனமா அதை நம்ம தாத்தா பாட்டி யூஸ் பண்ணல. உடம்பு சூட்டை தணிக்கிறது அதுதான். ஸோ உள்ளங்கையில ஒரு ஒன் மந்த் ஒன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா மருதாணி வைங்க. மராட்டிஸ்லாம் பாருங்க, முஸ்லிம்ஸ் பாருங்க, மேக்சிமம் வந்து மருதாணி அவங்க போன உடனே உடனே வைப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த ரிலீஜன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றாங்க. நம்ம தான் என்ன பண்றோம், யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்றோம். ஸோ ஹீட்டை ரெடியூஸ் பண்றதுக்கு மருதாணி யூஸ் பண்ணுங்க. Thank you Rani online வியூவர்ஸ்க்கு நன்றி, வணக்கம்.